ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்காக ஒரு சில முக்கியமான தகவல்லாம் நம்ம வந்து சொல்லலாம். இப்போ சவுதி அரேபியாவில் வந்து தொழிலாளர்களுடைய திறமைகளை வந்து ஊக்குவிப்பதற்காகவும் சவுதி அரேபியாவுடைய தொழிலாளர் சந்தையை மேம்படுத்துவதற்காகவும் பல்வேறு சட்டத்திட்டங்கள்லாம் சவுதி அரேபியா வந்து தொடர்ந்து நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள். அதே மாதிரி இப்போ சவுதி அரேபியாவில் வந்து வேலை செய்கிற வெளிநாட்டவரை வந்து துன்புறுத்துதல் போன்ற செயல்களில் யாரேனும் வந்து ஈடுபட்டாலோ, அவங்களுக்கு வந்து முறைப்படி வந்து சம்பளங்களை வந்து தராமல் ஒரு நிறுவனங்கள் வந்து அது கொடுமை போன்ற செயல்களில் வந்து ஈடுபடுத்தினாலோ, அதாவது தெரியாத வேலையை வந்து செய்ய சொல்லி வற்புறுத்தினாலோ, ஸோ இந்த மாதிரி வந்து மனிதாபிமான மற்ற செயல்களில் ஈடுபடும் ஸ்பான்சர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் saudi riyal வரை வந்து கடுமையான அபராதம் வந்து விதிக்கப்படும்ன்றதை சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இப்போ வெளிநாட்டினரும் தாங்கள் வேலை பார்க்கும் கம்பெனிக்கு எதிராகவோ இல்லை அந்த ஸ்பான்சருக்கு எதிராகவோ எந்த ஒரு செயல்களையும் வந்து ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டால் நாடு கடத்துதல், தண்டனைகள், அபராதங்கள்லாம் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி த சொல்கிறாங்க. அதே மாதிரி சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் சுகாதார முறைப்படி, அதாவது அவங்களுக்கு தங்கும் இடம், உணவு போன்ற தேவைகள்லாம் வந்து அந்த ஸ்பான்சர், அந்த கம்பெனி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணணும். அந்த சுகாதாரத்தில் வந்து எந்த ஒரு குளறுபடிகள் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்றது தான் சொல்கிறாங்க. சவுதி அரேபியாவுடைய விஷன் ரெண்டாயிரத்தி முப்பதை நோக்கி சவுதி அரேபியா வந்து தொழிலாளர் சந்தையை மேம்படுத்துவதற்காகவும் திறமையான தொழிலாளர்களை ஊக்குவிப்பதற்காகவும் பல்வேறு நடைமுறைகள்லாம் வந்து அவங்க வந்து ஏற்படுத்திட்டு வர்றாங்க. மேலும் இப்போ சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா சவுதி அல்லாத, அதாவது வெளிநாட்டவர்கள் வந்து கண்டிப்பாக ஒரு அக்ரிமெண்ட், கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட் வந்து அவங்களுக்கு எவ்வளோ வந்து அவங்க இயர் வந்து அவங்க வேலை செய்யணும், அந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்லாம் வந்து அதில் என்ன வேலை, எவ்வளோ சம்பளம் எல்லாமே வந்து குறிப்பிட்டிருக்க வேண்டும். அக்ரிமெண்ட் இல்லாத நபர்களுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அது தானாகவே ஒரு வருட கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்டாக வந்து கருதப்படும். அவங்க வந்து வேலை செய்ய நாள்களிலிருந்து, இப்போ சவுதி அரேபியாவுக்கு வர்றாங்கன்னா அந்த நாள்கள்லேருந்து அந்த அக்ரிமெண்ட்டுடைய டேட் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றத சொல்கிறாங்க. மேலும் இப்போ சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மாதம் மாதம் சம்பளங்கள் மட்டும்தான் கிடைக்குமா, வேறு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டெல்லாம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இப்போ ஒரு தொழிலாளருடைய திறமைகளை பொறுத்து அந்த ஸ்பான்சர், அந்த கம்பெனி, அந்த நிறுவனம் நினைத்தால் அவங்களுக்கு வந்து கூடுதல் ஊதியம், அதாவது எக்ஸ்ட்ரா போனஸ் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். நிறைய நிறுவனங்களில் வந்து அதாவது திறமையான தொழிலாளர்களை வந்து ஊக்குவிப்பதற்காக அந்த மாதிரி போனஸ்லாம் வந்து கிடைக்குது. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் நிறுவனம் தரப்புலேருந்து, அதாவது நீங்கள் திறமையாக வேலையை பார்த்த காரணத்தினால உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து போனஸ் எதுவும் கிடைச்சிருக்கா கிடைக்கலையா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. அதே மாதிரி இப்போ saudi riyal, ஒரு saudi riyal வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரேட்டு, இந்தியன் ரூபாய் மதிப்புக்கு இருபத்தி நாலு ரூபா வந்து அது மாதிரி இருக்குது. ஸோ ஊருக்கு பணம் அனுப்புபவர்களுடைய எண்ணிக்கையும் சரி, அந்த அமௌண்ட்டும் சரி தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா நிறைய பேருடைய அடிப்படை சம்பளமும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தி தான் தர்றாங்க. பட் யாருமே குறைவான சம்பளத்துக்கு வந்து சவுதி அரேபியாவுக்கு வந்து வேலைக்கு வர்றதை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா சவுதி அரேபியாவில் வேலை வாய்ப்பு அதிகரித்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி விலைவாசிகளும் அதிகரித்து கொண்டு தான் இருக்கிறது. ஸோ நல்ல சம்பளத்தில் வேலைக்கு வர்றது தான் ஒரு சிறந்த முறையாக இருக்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியாவில் வீட்டு பணியாளர்களுக்காக அதாவது தினந்தோறும் எட்டு மணி நேரம் வேலை மற்றும் வாரத்தில் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஓய்வு தருவதற்காகவும், மேலும் இப்போ தொழிலாளர்களுக்கெல்லாம் ஓய்வு வந்து தருவதற்காகவும் அந்த மாதிரி நடைமுறையெல்லாம் வந்து ஏற்படுத்தணும் அப்படின்ற கோரிக்கை வந்து தொடர்ந்து மக்கள் தரப்புலேருந்தும் வைத்து கொண்டிருக்கிறார்கள். அரசு தரப்புலையும் அதுக்கான முயற்சிகளை வந்து ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள்.